போன ஆடியோ லான்ச்சும் எல்லாம் பிப்பான் போன ஆடியோ போன லான்ச்சும் சூரிய இதே வேலையை தான் பார்த்தான் அவன் எல்லாத்தையும் பேசி முடிச்சுருவான் சார் ஏன்னா ரெண்டு பேருக்கு தெரிஞ்ச சம்பவம் ஒன்று தான் இருக்கும் அவன் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுருவான் இப்போ நான் சொன்னேன்னா என்னத்தை சொல்றேன் தெரியும் நானும் யோசிச்சே இருக்கேன் ஏதாவது விட்டு வைப்பான் விட்டு வைப்பான்னு பார்த்தா கடைசி ராஜா சார் வீட்டில் சந்திச்சது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல சரிண்ணா நான் எடுத்துட்டு சூரியவே புகழ் என்ன ஓகே எஸ் இது மட்டும் தான் எனக்கு கேட்டுச்சு மத்த எதுவுமே கேட்கல கூட்டத்துல இருந்து கத்தம்போது ரொம்ப சுலபமா ஈஸியா இருக்கு ஆனா கேக்குறதுதான் புரிய மாட்டேங்குது இருந்தாலும் இருங்க ஒரு ஃப்ளோவில் போகிறேன் அதனால் நான் வந்து சார் அதனால் இந்த ஸ்பீச்சை நான் சூரிக்கு நன்றி சொல்லி ஆரம்பித்தேன் வழக்கமாக இவ்வளோ பெரிய ஒரு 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 ஹீரோ அவரோட படத்தில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு வந்து ஏன்னா எனக்கு மேடையிலே பேச வாய்ப்பு கொடுக்காத ஒருத்தன் படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்கானா யோசிச்சு பாருங்களேன் நமக்கு அப்புறம் ஒருத்தர் பேசணுமே நாகரிகம் கருதி கொஞ்சம் விட்டு வச்சுட்டு போவோமே அதெல்லாம் கிடையாது இல்லை வீட்டில் கடைசி புள்ளன்னு வந்துச்சுன்னா மூத்த பிள்ளை கொஞ்சம் விட்டுட்டு போனா மொத்தமாக வலிச்சு நக்கிட்டு போனால் நான் என்ன பேசுறது படத்துல படத்துல தான் பேர் தான் வாத்தியா இருக்கு அதனால அதனால பத்திரிகை நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த படத்தில் இந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு தொடங்கி வச்ச சூரியக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி எஸ் வத்தியார் இந்த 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 படத்தில் ஏற்பட்ட அனுபவம் வந்து மிக பிரம்மாண்டம் நான் இந்த அழகான கோலத்தை எந்த புள்ளியை எங்கே வச்சு தொடங்குறதுன்னு எனக்கு தெரியல முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப ரசித்த கதாபாத்திரம் வந்து ராஜீவ் மேனன் சார் நான் சொன்னேன் இந்த படத்தில் நீங்கள் தான் சார் ஐட்டம் அதனால் ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஒரு கவர்ச்சின்னு ஒன்று ஒரு நம்ம ச ஊரில் சின்ன வயசில் படம் பார்க்க போகும்போது சின்ன வயசுல போது இல்லை ஒரு ஆறு மாதம் முன்னாடி சொல்கிறேன் நான் படம் பார்க்க போகும்போது இன்ட்ரோலுக்கு அப்புறம் கடைசி ரீலில் வந்து என்னென்ன வரப்போகுது சண்டை இருக்கும் ஒரு ஐட்டம் சாங்லாம் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும் அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து மேனன் சார் அவர் வந்து அவர் நடித்தது வந்து ரொம்ப பிரமாதம் ரொம்ப ரசித்தேன்னா அவரை அந்த அந்த கேரக்டர் அவர் இயல்பாக இருந்தது யோசித்தது பல வகையில் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் அது அவ்வளோ ரசிகபடியாக இருக்கும் நான் அதை அவர்கிட்ட ஃபோன் பண்ணியே சொன்னேன் நான் இங்கே சொல்லலை முன்னாடியே சொன்னேன் ஸோ அவர் கண்டிப்பாக உங்கள் எல்லாரும் என்டர்டைன்மெண்ட்லாம் இந்த விடுதலை இட்டுவில்லை அப்புறம் கென் அவன் ரொம்ப அழகான ஒரு குழந்தை நான் அவனை ரொம்ப ரசிக்கிறேன் ரியல் லைஃப்லேயும் சரி அவனை படத்துலையும் சரி அவன் சினிமாவுக்கு வந்ததுக்கும் அவனை கொண்டு வந்ததுக்கும் வெற்றி சாருக்கு மூலம் நன்றி அவன் பேசினான் ஒரு அஞ்சரை மணி நேரம் பேசணும்னு சொன்னான் அந்த அஞ்சரை மணி நேரமும் அவன் தான் பேசினான் அதிகபட்சம் நான் இருந்தேன் ஆனா அவன் அஞ்சரை மணி நேரம் இல்லை அவன் பத்து மணி நேரம் பேசினான்னு கேட்கலாம் அவ்வளவு சுவாரஸ்யமாக சொல்லுவான் தனக்கு தெரிஞ்ச சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி தன் வாழ்க்கை நடந்த விஷயமா இருந்தாலும் சரி அவனோட டைமுங்கும் சரி அதை சொல்ற விதமும் சரி எதுக்கு உட்காந்துருக்காலும் அவ்வளவு என்கேஜிங்கா சொல்ல முடியும் நான் பல முறை அவனை திட்டியிருக்கேன் ஏன்டா அசுரனுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய கேப்பு கொடுத்த அப்படின்னு ஏன்னா அவனை ஸ்க்ரீனில் பார்க்குற சரி அந்த ஒரு சண்டை காட்சி அப்போ அவனுக்கு ரிப்பெலாம் உடஞ்சிச்சு அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் அவன் இருந்து அதை அதை சூப்பராக பண்ண ரொம்ப இன்டென்ஸான ஒரு ஆக்ட்ரு அவன் மிகப்பெரிய விஷயங்களை பண்ணுவான்னு எனக்கு முழுசை நம்பி இருக்கிறது வாழ்த்துக்கள் அவனுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆள் சேத்தன் சார் உங்களுக்கு வாழ்த்த வயது இல்லை சார் வணங்குறேன் சார் நான் ஏ இன்றைக்கு விடுதலை டூவில் பார்க்கும்போது சரி சேத்தன் சார் வந்து இந்த படத்தோட ஒருத்தர் வந்து ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு ஆப்ரேட் பண்ணுற வில்லன்னா இங்கே கூடியே இருக்கிற மிகப்பெரிய வில்லன் வந்து சேத்தன் சார் அவர் தனக்கு தன்னை அவர் இங்கே பார்த்த முகமாகவே இருக்க மாட்டார் நீங்கள் ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்த விட செகண்ட் ஆஃபில் வந்து செகண்ட் பார்ட்டில் வந்து அவரான அவரோட போஷனை அவர் அவ்வளோ கிளியராக அவர் என்ன நினைக்கிறாரோ அது வார்த்தைகளோ சப்டைட்டிலோ எதுவுமே இல்லாமல் நமக்கு அப்படியே கடத்திடுறாரு அப்படி ஒரு பிரமாதமான ஒரு ஆக்டர் நான் வெற்றி சார்ட்டே சொல்லியிருக்கேன் அவர் செம்ம காஸ்டிங் அவர் வெற்றி சேத்தன் சாரை வந்து காஸ்ட் பண்ணது வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாத ஒரு ஒரு ஆக்டர் அவ்வளோ பிரமாதமான ஆக்டர் ஒர்க் பண்ணுற பெரிய சந்தோஷம் சார் சார் உங்களை பற்றி நான் எதுவும் சொல்ல வேணாம் சார் ஜாக் சார் உங்களுக்கு கூச்சமாக வேறு இருக்கும் சார் நான் வேறு அதை தேவையில்லாமல் நீங்கள் செட்டு போட்டுதோ இல்லை ஒரு ஊரே நேர் அந்த செட்டு வந்து சார் எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் நான் கூப்பிட்டேன் செட்டுக்கு வாங்க டைம் ட்ராவல் பண்ணலாம் ஒரு செட்டு போட்டு ஒரு எழுதுகளுக்கு கூட்டிகிட்டு போனார் சும்மா அந்த தெருக்கள் தான் அது ஆனால் எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் வர வச்சேன் இந்த செட்டில் வாங்க சும்மா இருங்க பாருங்கள் வேடிக்கை பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு இந்த இடத்துலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பின்னாடி போகலாம் போய் ஒரு இடத்துல வாழ்கிறத பார்க்கலாம் எப்பவுமே ஜனாசார்ட இருக்கும்போது சொல்லுவார் ஜனாசா சொல்லியிருக்காரு இன்னொரு ஒரு ஆர்டர் அட்ரஸ் சொன்னால் சொல்லியிருக்காரு என்னதான் செட்டு போட்டாலும் அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் அந்த காஸ்ட்யூம்ஸ் போட்டு நடக்கும்போது அதுக்கு உயிர் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம ஜாக்கி ஜாக்கி சார் போட்ட செட்டு ஒரு பக்கம் அங்கே ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து அதெல்லாம் நடக்கும்போது அது அப்படியே காலத்தை கடந்து எங்களை வந்து பின்னாடி கூட்டிகிட்டு போயிடுச்சு அந்த இடத்துல வாழ்ந்த அனுபவத்தை அதை உருவாக்கிச்சு சார் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஃபார் தட் சார் மற்ற எல்லாருக்கும் பவானி உன்னை பற்றி நான் என்ன சொல்கிறது தெரியல பவானி நல்லாரு பவானி சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் தமிழ் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் உங்களுடைய அடுத்த படத்துக்கு வாழ்த்துக்கள் போஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்தது நீங்கள் சூப்பர் ஆக்டர் சார் அப்புறம் சார் ராஜா சார் ஐ லவ் யூ சார் ஐ லவ் யூ சார் ஏ ஐ லவ் யூ டா ஐ டு மிஸ் யூ இன்னும் காதல் காதலும் அன்பும் சார்ந்து எத்தனை வார்த்தைகள் உண்டு அத்தனை வார்த்தையும் உனக்கு பரிசீலிக்கிறேன் நன்றி லி டே சார் ஒரு கொஞ்சம் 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 கேப்பை கொடுங்க சார் ராஜா சாரோட ராஜா சார் இருக்கிற காலத்தில் அவரோட இசையை ரசிக்கிறதே நான் பெரும் தவம் இருந்து வாங்கி வந்த வரமான்னு நினைக்கிறேன் அப்படி இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து அவரோட பழகுறது அவரோட கேள்வி கேட்கறது அவரோட ஸ்டுடியோவில் இருக்கிறது இருந்து ஒரு மெசேஜ் வந்தது அவர்கிட்ட இருந்து ஒரு கால் வந்தது அவர் படத்தில் வேலை பார்த்தது இப்படின்னு பல வரங்களை வாங்கி வந்த ஒரு பெரும் பாகியமான நான் கருதுனேன் இந்த மேடையில் அவரோடு இருக்கிறதையும் சரி அன்னைக்கு சூரி சொன்ன மாதிரி அவன் சொல்லிவிட்டான் இருந்தாலும் திரும்பி கேளுங்க நான் சொல்லும்போது ஒரு ஆங்கிள் கேளுங்க அது அன்றைக்கி சூரி வர்றதுக்கு முன்னே வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நான் வெளியே வெயிட் பண்ணிடுவேன் போல இருக்கு எனக்கு அவரை பார்த்தேன் தனியாக கிடச்சிட்டு அவர் சொல்லிட்டு நான் நேராக உள்ளே போயிட்டேன் எனக்கு எப்பயுமே சான்ஸுக்காக ஏங்கி பழக்கத்தினால டப்புன்னு உள்ளே போயிட்டேன் உள்ளே போனே உட்காந்து பேச பேச ஆரம்பித்தேன் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன் ஸோ நான் கேள்வி கேட்க தொடங்குனதுனால அவர் ஆல்மோஸ்ட் எல்லோரும் வந்தாலும் அவர் என்னை பார்த்தே பதில் சொல்லிட்டு இருந்தார் நானும் கண்ணுமிக்காமல் அவரை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன் ஒரு மொத முதல்ல காதல் வந்து அந்த காதல் ஓகே போய் எதுக்கு உட்காந்து எப்படி வேடிக்கை பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தான் வேடிக்கை பார்த்துருந்தான் அவர் அவர் பேசுகிற அத்தனையிலும் நான் என்னம்மா பண்ணேன் ஒரு நான் நான் அந்த இடத்துக்கு போய் நடந்த இடத்த ரசித்து அதுக்குள்ளே இருக்கிறத உணர்வுகளை இசையாக மாற்றுற திறமை அவருக்கு இருக்குது கவிஞனாக இருந்தால் வார்த்தையாக மாசிடு மாற்றிடுவேன் எனக்கு அது எதுவுமே இல்லாததுனால நடிகனாக இருக்கனால என்னுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் பெருசாக தெரியாது அதெல்லாம் அது வார்த்தையாக தேடி பார்த்து சொல்ல முயற்சி பண்ணுறேன் அந்த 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 நிமிடங்களையும் அந்த நொடிகளையும் முடிந்த அளவுக்கு அதை எலாபரேட் பண்ணி அந்த நொடிகளை நான் ரசித்தேன் அப்படி ஒரு பேரானந்தை கொடுத்த ராஜா சாருக்கு ரொம்ப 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 நன்றி சார் ரொம்ப நன்றி சார் அவருடைய இசை மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சுக்கள் மூலமாகவும் நான் நிறையா கற்றுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன் வாழ்க்கையை இன்னும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன் அந்த பாடங்களுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் அப்புறம் நம்ம வெற்றி சார் நான் வடசென்னையா வடசென்னை பாட்டு வரட்டும் வந்த விடுதலை பாட்டு பற்றி ஃபஸ்ட்டு பேசுவோம் விடு விடு விடுதலை டூ பற்றி பேசணுன்னா இது இது முழுக்க இது முழுக்க முழுக்க வெற்றி மாறன் அப்படின்ற ஒரு இயக்குனர் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு படம் உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு அறிவு அவர் இந்த படத்தை பண்ணுறதுக்கு நாங்கள்லாம் உறுதுணையாக இருந்தோங்கிறதே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இது அவ்வளோ எளிதில் உருவாக்கக்கூடிய படமே கிடையாது அவரும் அவருடைய டீமும் அவருடைய அசன்ட் ஆக்டர்ஸு எல்லாருமே சரி அவருக்கு பின்னாடி இருந்த எல்லாருமே அவருக்கு பின்னாடி இருந்து அவருடைய இந்த படம் உருவாக்குறது நாங்கள்லாம் கூட நின்று இருக்கோங்கிறது வாழ்நாள் முழுவதும் நாங்கள் பத்திரமா வச்சுக்கூடிய பெரும் அனுபவம் பார்க்குறேன் இந்த படம் முடிஞ்சு கடைசி நாளில் பேசும்போதே தான் பேசினேன் நான் பிகாம் மூணு வருஷம் படித்தேன் வெற்றி மாறங்கிற யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற டிகிரியை நாலு வருஷம் படித்து வாங்கியிருக்கேன் நான் இந்த படம் சார்ந்து நான் வழக்கமாக ஒரு ஒரு படத்தில் நடிக்கும்போது வசனங்கள் வரும்போது அந்த வசனங்கள் என் இயக்குனர் என்ன சென்ஸில் எதுக்காக எழுதியிருக்காரு அளவுக்கு புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுவேன் புரிஞ்சுட்டு அந்த அந்த சீனை பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுவோம் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது நடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வசனங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் யோசித்து நான் பல பேர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு நிறைய வசனங்கள் நிறைய வார்த்தைகள் எனக்கு கொடுத்துருக்காரு புது பர்ஸ்பெக்டிவ் கொடுத்துருக்காரு நிறையா படிச்சுருக்கேன் நிறையா கற்றுக் கொடுத்துருக்கேன் கற்றுக் கொடுத்துருக்காரு இந்த இந்த படத்தோட வாத்தியார் நான் பலமுறை சொல்கிறேன் இந்த படத்தின் வாத்தியார் வெற்றிமாறன் அந்த வாத்தியாரிடம் பயின்ற மாணவனாக நான் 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 கற்றுக்கிட்டதும் நான் கற்றதும் பெற்றதும் மிகப்பெரியது அளப்பரியது அந்த அனுபவத்தை கொடுத்த வெற்றி சாருக்கும் அவருடைய டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி என்னுடைய தயாரிப்பாளர் ரெட்டட் குமார் சாருக்கு என்ன வேணாலும் சரி அது கூட நின்று இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் நான் சோர்ந்து போய் பார்த்ததில்லை இந்த படத்தை பற்றி எங்கள் எல்லாத்தையும் விட ரொம்ப அழகாக பெருமையாகவும் தன்னுடைய கிரீடமாக சுமந்துகிட்டே இருக்கிற எல்ரெட் குமார்ஸ் இந்த இந்த உங்களுடைய இந்த மனதுக்கும் இந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் வேறு யாரையா விட்டுருந்தா மன்னிச்சிக்கோங்க பட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ ஐ லவ் யூ